ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் சீசன் ஃபோர் முடிச்சுட்டு three years agreement இல் வந்து செகண்ட் வீடியோ பார்க்குறோம். அதாவது வந்து எபிசோட் ஃபிஃப்டி நைன் சிக்ஸ்டி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஸோ போன எபிசோடு பார்த்துட்டு வந்து வந்துட்டு நண்பா, அப்போ தான் வந்து கதை வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து புரியும். கண்டிப்பாக போன எபிசோட் தரமாக வந்திருக்கு. இந்த எபிசோடுமே மரணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எபிசோட ஸ்டார்டிங் அப்படின்னா ஃபுல்லாக ஐஸ் அடிச்சிட்டு இருக்கா. ஸோ இந்த ஃபார்மேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் எம்பர் அப்படியே ஐஸுக்குள்ளேருந்து வருவார். ஸோ அவர் வந்து எல்லாமே வந்து ஷாக்காக இருங்க. அவரு அதை சும்மா ஒரு பவர் ரிலீஸ் வந்து பிரேக் அடிச்சோம். இதை பார்த்தோன்னே ஐஸ் எம்பர் ஹைபோடியான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக்காக இருக்க, இவன்டா தனியாக போயிட்டு அப்படின்னு சொல்லி ஜேவிகே சார் நினச்சிருக்க, இவன் ஒருத்தனால மிஸ்டேக் கிளவுட் தோக்கடிக்க முடியும்னு நினச்சிருக்கானா. ஸோ இந்த பையனுக்காக அவன் ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறான் பார்க்கலாம், அந்த பையன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் எம்பர் நீனும் சாவலை அப்படின்னு இருக்கிற எல்லாம் கேட்குறேன். ஐஸ் எம்பர் கேட்ப நீ வந்து ஹர்ட் ஆகி கேட்டேன், இல்லை நீங்கள் வரலன்னா ஹர்ட் ஆகிருப்பா, இது வரைக்கும் அந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கீரோடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிக்கிட்டு வந்து அதில் எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்க. சரி ஓகே நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் வந்து கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்டர் அந்த ஸ்டோன் எல்டர் பேசுவான். ஐஸ் எம்பர் ஐபோடியான் நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மறந்துட்டேன் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ உடனே அவர் சொல்லுவார், ஐஸ் எம்பர் ஸ்டோன் எல்டரே பரவாயில்லடா, நீ செக்டோட எல்டராகவே மாறிட்ட போல, ஃபஸ்ட் எல்டரா ரொம்பவே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு மாற்றி மாற்றி ஒன்று பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பழைய கதை. சரி ஓகே, சின்ன ஃபேவர் பண்ணேன், இந்த பையனை மட்டும் என் கூட அமிச்சோன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, இவன் என் செக்டோட மானத்தையே வாங்கிட்டு போயிட்டான், அவனுக்கு எப்படி ஒன்று எங்களோட பெருமை நாங்கள் மீட்டு எடுத்தோம், அது கண்டிப்பாக அவனை விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லி ஸோ எல்லா சீடர்களும் ஃபார்மேஷன் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு க்ளவுட் ஃபார்மேஷன் போக ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த க்ளவுட் ஃபார்மேஷன் இருக்கிற ஸ்வாட்ஸில் கீழே இறங்கி சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஷீல்டு மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து மேலே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அந்த செக்டை சுற்றி பெரிய க்ளவுட் ஃபார்மேஷன் ஷீல்டு வந்து ப்ரொடெக்ட் ஆக ஆரம்பிக்குது. ஐஸ் எம்பர் சீக்கிரமாக இருந்து போகலாம்னு சொல்லி தப்பிக்க பார்க்காம இருந்தாலும் சுற்றி கீழே வந்துருக்காங்க. ஸோ ஐஸ் எம்பர் பார்த்தீங்கன்னா பெரிய ஐஸ் நீடில் மாதிரி வந்து உருவாக்கி தான் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. அந்த மூணு எல்டருக்குமே வந்து அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் வந்து வெற்றிகரமாக ஷீல்டு உருவாச்சு. ஸோ வந்து இப்போ என்ன பண்ணுறது மிஸ்டர் ஹாய் அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ண கண்டிப்பாக ஏதாவது தூரம் பண்ணுறோம். ஸோ இங்கே இருக்கிற மூணு எல்டருமே கம்பைன் பண்ணி ஃபியூஷன் ஸ்கில்ல ஒரு ஃபீனிக்ஸை உருவாக்குவானுங்க. ஸோ அந்த ஃபீனிக்ஸோட பவரை கொடூரமாக அந்த இடத்துல இருக்குது. அந்த ஃபீனிக்ஸ் அட்டாக் பண்ண ரெடியாக இருக்கு அந்த இடத்துல. ஐஸ் எம்பர் நான் கொஞ்சம் டைமிங் தெரியும் எப்படியாவது உடச்சிட்டு வெளியே போ ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஃபீனிக்ஸ் பார்த்து நம்ம ஐஸ் எம்பர் அட்டாக் பண்ண வந்துருக்கு. ஐஸ் எம்பர் நல்லா வந்து தலைமை தடுத்துக்கிட்டு இருப்பார் அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் ஃபைட் ஆரம்பிச்சுட்டு அப்படியே போயிருக்கோம். சுற்றிக்கிற மூணு எல்டருமே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வந்துருக்கோம். ஐஸ் எம்பர் மாற்றி வேறு தலைவர் ஒரு மூணு டூ வாங்ஸை பார்த்து அந்த இடத்துல சமாளிச்சுக்கிறேன் அந்த இடத்துல. இதில் ஸ்டோன் சொல்கிறான், சரி ஓகே நானே களத்தில் இறங்கினா வேலைக்காகும் போல அப்படின்னு சொல்லிட்டு தலைவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இது பண்ண ஆரம்பிக்கிறார். ஹீரோ தலைவனை பிடிக்கிறதுன்னு ட்ரை பண்ணிருக்காரு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து தப்பிச்சு போய்கிட்டு இருக்க. ஐஸ் எம்பர் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற கேப் இருந்து ஹீரோ காப்பாற்று இந்த இடத்துல வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க. ஸோ அந்த பையன் இன்னுமே பெரிய ட்ரபுளில் மாட்டிக்கிட்டான். ஸோ கண்டிப்பாக யாராலையும் உனக்கு காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல போனால் அப்படியே ஃபைட்டு போயிட்டே இருக்கு. ஸோ ஹீரோ கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சு போயிட்டு இருக்கான். ஸோ அந்த ஸ்டோனோட ஒழுங்குமுறை என்கிட்ட சரண்டர் ஆயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே அந்த இடத்துல திடீர்னு ரியாக்ட் ஆகுது. அது என்னது டிஃப்ரெண்டாக ஸோ தலைவனோட கையிலேருந்து ஒரு சின்ன ஒரு அடி அடிச்சடிக்கு இந்த எல்டர்னா தூக்கி அடிக்க போகிறான். இதை பார்த்தோன்னே அது இது ஒரு வால் தானே, வால் பார்த்த மாதிரி தான் இருக்குது. அவனோட இன்னொரு ட்ரம் கார்டை வந்து அவன் எடுத்துகிட்டு வந்துட்டான் இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம லிட்டில் ஒன் நம்ம குட்டி பாம்பு வெளியே வருது. இதை பார்த்து எல்லாரும் சரியா இருக்கு. ஹே குட்டி பையா அப்படின்னு சொல்லிட்டு நீ எழுந்துட்டியா அப்படின்னு கேட்டா அது வந்து க்யூட்டாக தலையாடுங்க. ஸோ அவனுக்கு பசிக்குதுன்னு நான் நினைக்கிறேன் சொல்கிறேன். இந்த பக்கம் இவ்வளோ பார்த்துட்டு என்னடா அவன் சிரிச்சு விளையாண்டுருக்கான்ட்டு. சரி ஓகே எந்த கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபயர் எசன்ஸ் தான் கொடுப்பாங்க. அதுவும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக இருக்கணும், பவரும் ஃபுல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. உடனே ஹீரோ கேட்பான், லிட்டில் ஒன் எனக்கு சின்ன ஃபேவர், அந்த ஒருத்தன் மூஞ்சில் வந்து கல்லை ஒட்டி வச்சிருக்கான் பத்தியா, பாறை ஒட்டி வச்சிருக்கானே, அவனை கொஞ்சம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கேட்டு அதுவும் க்யூட்டாக தலையிட்டு கொய்யால டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்ட ஆரம்பிச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு குட்டி பாம்பா வந்து பெரிய பாம்பா ஹெவன்லி பைத்தானா மாற ஆரம்பிக்குது. இதை பார்த்து எல்லாம் மிரண்டு போயிடுவாங்க, என்னடா ஹெவன்லி பைத்தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹெவன்லி பைத்தான் ஹீரோ முன்னாடி நின்றுக்கிட்டு ஹீரோவே சரியா வச்சுக்க, இதனோட பவர் இந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குங்க, அது ஒரு ரோர் விடும்பு இருக்கும், அந்த இடமா மிரண்டு போயிடுறாங்க எல்லாருமே. எல்லாமே நினைக்கிறாங்க யார் தாண்டா இப்போ இவனுக்குள்ள எத்தனை ரூபா ஃபிஃப்த் டயர் மேஜிக் பீஸ்ட் வச்சிருக்கான், அது வந்து ஸ்ட்ராங் டூவாங்க சமமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க. இவன் இன்னும் எத்தனை ட்ரம்ப் கார்டை மறைச்சு வச்சிருக்கான், நீ என்ன தெரிஞ்சுனா கண்டிப்பாக அதில் சாகப்படும் அப்படின்னு ஸ்டோன் சொல்லிட்டு இருக்க. ஐஸ் சொல்றது அந்த விஷயம் எனக்கே தெரியாது. ஸோ பார்க்கலாம் அவனோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்ட்டு. அவர் பற்றி ஐஸ் மினிஸ்டர் அட்டாக் பண்ணி இந்த மூணு ஏழுன்னு என்ன தான் தடுக்கிறான்னு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவனோட பிளாஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த ஐஸ் இந்த ஸ்டோன் எல்டர் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வரேன்ட்டு அவனும் அட்டாக் பண்ணிருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லிட்டில் ஒன் அப்புறம் நம்ம ஸ்டோன் எல்டர் ரெண்டு பேருமே ஃபைட் போயிட்டு இருக்கு. ஸோ என்னதான் ஸ்டோன் எல்டர் ஹீரோ கொல்றதை ட்ரை பண்ணிட்டு போனால் லிட்டில் ஒன் குறுக்கு குறுக்கு காப்பாற்றிட்டு இருக்கான். ஸ்டோன் எல்டர் பார்த்தீங்கன்னா பிடிச்சி பொழந்துட்டு இருக்கான். ஸ்டோன் சொல்றான், ஸோ என்னடா பார்த்துட்டு இருங்க, அவனை கொல்லுங்களா, எல்லா சீடர்களையும் சேர்ந்து அவனை கொல்ல ஆரம்பிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற எல்லா சீடர்களையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஸ்டோன் எல்டரும் பார்த்தீங்கன்னா குட்டி பாம்பு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த பக்கம் ஐஸ் எம்பர் பார்த்தீங்கன்னா மூணு அடுவாங்க, மூணு எல்டர் கூட சண்டை போட்டுருக்கா. ஸோ இப்படியே உங்களுக்கு ஃபைட் இப்படியே போயிட்டு இருக்கு. அது பாய்சன்லாம் கக்க ஆரம்பிச்சு ஒரு அடி அடியும் பாருங்க, என்னதான் ஒரு கல்லை வச்சு அடிச்சாலும் பார்த்தீங்கன்னா அவன் தடுத்துக்கிட்டு போயிருக்காரு. ஸோ குட்டி பாம்பு வந்து கட்டிச்சு கொல்லலான்னு கிட்ட வந்து வந்துகிட்டு இருக்கேன். அடிச்சு அடிக்க வந்து அந்த எல்டர்லாம் போய் தூக்கி அடிக்க போறாரு. ஸோ இது இல்லை, இதுக்கு மேலே வந்து போகிறது கண்டிப்பாக நான் சீக்கிரமாக அவனை நான் கொண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தீங்கன்னா வந்து வெறி கொண்டு போய் ஹீரோட அட்டாக் பண்ண போறாங்க. ஸோ நீ கண்டிப்பாக நீ சாக போடான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஐஸ் எம்பர் தடுக்க வந்து ஒன்றும் வேலை இல்லை. ஸோ ஹீரோ கொல்றதுக்காக ஒரு கத்தி எடுத்து அட்டாக் பண்ணுறது தலைவன் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்க ஆரம்பிச்சாங்க இந்த இடத்துல. ஸோ இப்படியே போயிருக்கா. ஸோ இப்படியே போயிருந்தா கண்டிப்பாக அந்த வயசு செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா எல்டர்ஸ் மூணு பேர் சேர்ந்து நம்ம ஐஸ் எம்பர் அட்டாக் பண்ண உங்களுடைய உங்களோட ஃபைட் வந்து நடுவில் இப்படியே வந்து போயிட்டு இருக்கு. என்னடா ஐஸ் எம்பர் போட்டேன் இதுக்கு மேலே பொறுக்க தலைவன் ஐஸ் டிராகனை வெளியே எடுத்துட்டு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ வந்து ஐஸ் டிராகனா இருக்கிற மூணு பேரும் காத்தர விட்டுக்கிட்டு இருக்க சுத்திக்கிற எல்லாம் மிரண்டு போயிடுறாங்க. ஸோ அவர் வச்சு ஷீல்டு அடிக்க முடியும் இருந்தாலுமே ஷீல்டு உடையல. ஸோ என்னதான் ஆடும்போது அந்த பக்கம் அந்த மலைகளை எல்லாமே உடஞ்சி சல்லி சல்லியாக நொறுங்கிக்கிட்டு இந்த ஸ்டோன் இல்லை கண்டிப்பாக நான் விட மாட்டேன்னு சொல்லிருக்கேன். ஸோ தலைவன் என்ன பண்ணுறான், அவனோட ஃப்ளேம் எவன்லி ஃப்ளேமை கத்தியில ஃபியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பாம்பு வந்து அட்டாக் பண்ணிட்டு தலைவன் இதை வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. So flame splitting to tsunami அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடி பாம்பு பாருங்க, அவரோட மூஞ்சிலே அந்த அடி வந்துடும். ஸோ எவன்லி ஃப்ளேம் அவரோட மூஞ்சி அப்படியே வெந்து போடுங்க. அடிச்சு அடிக்க வர பெரிய பிளாஸ்ட் அடி வாங்கின ஏழு ரூபா கீழே வந்து தெரிச்சிட்டு வந்து விட ஆரம்பிக்க எல்லாருமே வந்து இந்த ஸ்கில் இந்த ஸ்கில் ஒரு டை கிளாஸ் ஸ்கில், இவங்கிட்ட எவன்லி ஃப்ளேம் இருக்கு, ஒரு டை கிளாஸ் இருக்கு, அதிலும் ஃபிஃப்த் டயர் மேஜிக் விஷயம். இந்த பக்கம் ஏழு ரூபா ரத்தம் கக்கிட்டு இருக்கான். அவன் மூஞ்சி பார்த்தா அப்படியே மூஞ்சி பதிவு எரிஞ்சு போயிருக்கும். நான் உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டா கண்டிப்பாக இது ஏன் தப்பு தான், இதுக்கு மேலே இது இந்த பையன் சொல்லிருக்கான்.
இவன் என்னெல்லாம் இருக்குன்னு தெரியல, டை கிளாஸ் ஸ்கில்ல வச்சிருக்கான், அஃபல் ஃபிலிம் வச்சிருக்கான், யார் தான் இவன் அப்படின்னு எல்லாம் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ இந்த இடத்துல. ஸ்டோன் சொல்கிறான், ஸோ இருக்கிற எல்லா சீடர்களும் வந்து மிஸ்டிக் கிளவுட் ஃபார்மேஷனை போடுங்கடா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க. ஸோ இவன் இந்த ஃபார்மேஷனை இவனுக்காக வந்து யூஸ் பண்ண எதிர்பார்க்கவே இல்லை. இவன் உண்மையிலேயே இந்த எல்ட்ரா இந்த செட்டு மேலே கொஞ்சம் அக்கறை தான் யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல செட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வச்சு மிஸ்டிக் கிளவுட் ஃபார்மேஷன் போட்டுருக்க. சைஸ் இது ரொம்பவுமே ஆபத்தானது. அவர் சொல்கிறார், டீ எல்லாம் ஒரு எல்ராடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு அந்த இடத்துல. இந்த இடத்துல இவன் வந்து கண்டிப்பாக நான் உன்னை கொல்ல போனா சுற்றி இருக்கிற எல்லா சீடர்களோட பவரை கொஞ்சம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி இந்த பெரிய ஃபார்மேஷன் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபார்மேஷன் ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்துட்டு இவர் இது பண்ணுவோம் அந்த இடத்துல வந்து அந்த ஷீல்டுக்கு மேலே பெரிய ஃபார்மேஷன் உடனே ஒரு டார்க் கலரை ஒரு பயங்கரமான எனர்ஜியை கேதர் பண்ணிருக்கா. அதனோட எனர்ஜியை பயங்கர கொட்டூரமாக அந்த இடத்துல இருக்கேன். சொல்கிறான், இந்த அட்டாக் வச்சா நீ கண்டிப்பாக செத்துனா. உடனே ஐஸ் எம்பரஸ் வந்து சொல்கிறா, டி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, போதும் நிறுத்துறா, நீ இந்த செட்டோட எல்றா கதையா. ஸோ ஹீரோ இந்த பவர் இந்த பவர் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கு சொல்லிட்டு சுற்றி எல்லா எனர்ஜியுமே அப்சர்வ் பண்ணி பெரிய பிளாஸ்ட் ஒரு அட்டாக்கை அடிச்சிருக்கிறடா. ஸோ என்ன ஆச்சுன்னா நம்ம குட்டி பாம்பு அந்த அட்டாக் அது உடம்புல வாங்கி எல்லாருமே இது சரியான ஒரு பீஸ்ட் வந்து அவனுக்காக உயிரே கொடுக்க துணி தான். சரி லிட்டில் ஒன் தயவு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிருக்க. ஸோ இந்த டைம் நீ வந்து மிஸ் ஆகிட்ட, ஆனால் அடுத்த டைம் கண்டிப்பாக சாப்பிட திரும்ப பவர் கேதர் பண்ணுறது வந்து கேட்பாரு, உண்மையிலே அந்த செட்டோட எல்டர் அப்படின்னு கேட்கறது. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, இந்த அட்டாக் படிச்சா கண்டிப்பாக அந்த பையன் செத்துருவான், இப்போ என்ன ஆக போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஜியாமத் கொண்டு நம்ம ஃபார்மைகள்லாம் பேசிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அவங்க பவரை கேதர் பண்ணுறாங்க, அவனை அட்டாக் பண்ண ஐஸ் எம்பரர் ஷீல்டு போட்டு தடுக்கிறாரு இந்த மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அட்டாக் இதில் பவர் பண்ண பிளாஸ்ட். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுட்டு திடீர்னு சைட்லேருந்து வந்து ஒரு ஒரு கத்தி வந்து அடிக்க ஆரம்பிக்க அது அந்த ஷீல்டே ஒட்டச்சு கிராக் விட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அந்த ஷீல்டே உடச்சு பண்ணுறது பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கணும், எவ்வளோ பெரிய செட்டு, ஆயிரம் பேர் இருப்பீங்களாடா நீங்கள் எல்லாருமே, ஒருத்தனை ஒரே ஒரு சின்ன பையன் இருபது வயசு பையன் பண்ணுறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்னு மாதிரி வயசு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷேடோ மாஸ்டர் அவரோட கத்தி இருக்கிறது அப்படின்னா இந்த எபிசோட் வந்து நெக்ஸ்ட் எபிசோட் அறுபது எபிசோட் தரமாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் போடலாம், லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத முடிஞ்சிட்டு கமெண்ட் மட்டும் போங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து கரெக்டாக அந்த இடத்துல ஷீல்டு உடச்சி கத்தி விது. ஸோ அந்த ஷீல்டு சல்லி சல்லுன்னு இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தா ஒருத்தர் வந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நம்ம ஷேடோ மாஸ்டர் வந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இதுல வந்து சொல்லிட்டு இருக்கான், தைரியம் தான் உன் அப்பியரன்ஸை காட்டுறான்னு இருக்க. அந்த இடத்துல அவர் வந்து தைரியமா டேய் சின்ன பையா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. நீ நினைக்கிறியா தைரியம் இல்லை இல்லைனா வரலன்னு நினைக்கிறேன்ட்டு. ஸோ நீங்கள் உங்கள் செட்டு இந்த அளவுக்கு அரகண்டாக இருக்குன்னு நான் எதிர்பார்த்தேன். அவர் தூக்கி போட வெப்பனை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திரும்ப எடுத்துக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஸோ ஒழுங்குமுறை தான் வந்து அவனை வந்து வெளியே அனுப்பிச்சிருங்க, நான் இங்கே வந்திருக்கிறது அவனை கூப்பிட்டு போதான்னு இருக்கேன். இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க இன்னொரு ஸ்ட்ராங்கான மாஸ்டர். ஸோ யாராக இருக்கும் சிவன், இவனுக்காக எத்தனை பேர் பேர் காண்டினென்ட்டே இல்லை, இந்த காண்டினென்ட் அவரை பார்க்கலாம். உடனே வந்து ஸ்டோனில் பேசுவான். ஸோ இந்த மாதிரி அதர் காண்டினென்ட் இருக்கிற அந்த கல்டிவேட்டர் நாங்கள் கண்டிப்பாக வந்து கெஸ்ட்டாக வந்து இது பண்ணணும். ஸோ இந்த எங்கள் தயவு செஞ்சு பிரச்சனை தலையிடாதீங்க சார் அப்படின்னு மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் உங்களுக்கு கெஸ்ட்டாக ஏற்றுறேன், தயவு செஞ்சு பிரச்சனை வருதுன்னா இந்த இடத்துல இவர் என்ன சொல்லுவானா, ஆனால் என்ன பண்ணுறது, என் மிஷினே வந்து சியோயான வந்து பத்திரமா கூப்பிட்டு வரணும், அதுதான் என் மிஷினே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் இது ஹீரோக்கு புரியுது, அவர் வந்து அட்டாக் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோ ட்ரைனிங் பண்ணதான் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் எம்பரர் பார்த்தீங்கன்னா வந்து நினைக்கிறாரு, நான் ஆல்ரெடி உன்ட்ட சொன்னல அவர் கண்டிப்பாக கொள்கிற இன்டென்ஷன் இல்லைனா, ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல இதுக்குள்ளே தலையிடாதீங்க, இல்லைனா மிஸ்டிக் க்ளவுட் செட்டுக்கே நீங்கள் பெரிய எதிரி ஆகிடுன்னு சொல்லிட்டு அவர் உடனே சிரிச்சுட்டு மிஸ்டிக் க்ளவுட் செட்டா நீ நினைக்கிறியா அவன் மிஸ்டிக் க்ளவுட் செட் தான் இருக்கிறதுல பெரிய ஃப்ராக்ஷன். ஸோ இந்த ஜெய்மா செகண்ட் பெரிய ஃப்ராக்ஷன் தான். இதை தாண்டி உன் கப் கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது பல பவர்ஃபுல்லாக செட் இருக்குன்னா நீங்கள் எந்த செட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீ சாக போறன்ட்டு அவன் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மேஷனை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அந்த ஃபார்மேஷனை வேற ஒரு ஃபார்மேஷனை வந்து மாற்றி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அம்பு, ஒரு வில்லம்பு மாதிரி உருவாக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த ஃபார்மேஷன்லேருந்து எனர்ஜி கேதர் பண்ணி பெரிய வில்லா உருவா வந்துட்டு இருக்க அந்த இடத்துல வந்து நாலாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ என்னால் தான் எல்லாமே இந்த பக்கம் நாலாம் தாத்தாவுக்கும் வந்து சரி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த இந்த பிரச்சனை இவ்வளோ வந்திருக்க கூடாதுன்னு சொல்கிறான். இவருமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த வில்ல பெரிய அம்பு ரெடி பண்ணிருக்கேன். ஸோ பார்க்கலாம் அவனோட இது என்னன்ட்டு. ஸோ என் எங்லேடி மட்டும் என்ன பிரச்சனை அப்புறம் எவனை கொல்லலாம் அப்படின்ற கொல்லலான்ற அந்த பர்மிஷன் கொடுத்துருந்தா அவனை எப்பயோ கொண்டு போட்டுருவேன், என்ன பண்ணி தொலைதுன்னு சொல்லிட்டு அவர் எக்கச்ச ஷேடை சொரிச்சு அந்த அம்பு இன்ஸ்டண்ட்டாக அதே இடத்துல ஒரு ஷேடை சொல்ல பிடிச்சிருவாங்க. இதை பார்த்து எல்லாமே சொல்லியும் சொல்லுவாங்க இவரோட பவர் எந்த அளவுக்கு இல்லை, ஒரு டுவேக்கோய் ஷேடோ டுவேக்கோய் அது ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக இருந்தது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல வந்து. ஸோ என் நேரம் ஒன்றை கொல்ல முடியாமல் போச்சு, ஆனால் இது இதோட முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த அம்பை வந்து இது பண்ணி வெட்டிக்க வைப்பாங்க. அந்த இடத்துல பெரிய டேமேஜ், இதுக்கு மேலே கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவருமே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா கத்தியிலும் பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. ஸோ ஒரு எக்கச்சக்க ஷேடோஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வர வச்சு ஒவ்வொரு கத்தியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன இடத்துல அட்டாக் பண்ண போக ஆரம்பிச்சிரு. இந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா பவரை கேதர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்பா அந்த இடத்துல விட்டுக்கிட்டு இருக்க எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக டாச் பண்ணிட்டு இவரு அசால்ட்டாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ஃபைட் வந்து இப்படி இன்ஸ்டண்ட்டாக போயிட்டு எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த ஃபைட் வந்து எல்டர் கூட போயிட்டு இருக்க ஒரு பக்கம் எல்டர் இருக்கும், அவரும் சரியான இவர் வந்து ஷேடோ அடிக்கிற அட்டாக்லாம் அந்த எல்டரை தட்டுக்க முடியல. ஒரு கட்டத்தில் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சு அடிச்சு அடிக்கிற எக்கச்சக்க அடிப்பட்டு இந்த எல்டர் சரியான டேமேஜ். ஸோ அந்த இடத்துல மின்னல் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சு ஃபைனலாக ஒரு ஸ்லாஷ் அடி பாருங்க, அடிச்சு அடிக்க இந்த எல்டர் கீழே வந்துடும். இதை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் எல்டர் தோத்துறான்னு சொல்லி எல்லா சீடர்களும் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல இது முடிஞ்சு. ஸோ ஒரு ஷேடோ ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னு மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இந்த எல்டர் வந்து இப்போ தான் எந்திரிக்கிறான், நீ நீ ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்க, அதை நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் ஸ்டோன் எல்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஸோ அதனால தான் சொன்ன ஒழுங்கா விடுறான்ட்டு. ஆனால் இது இதை நாட முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா பார்த்துட்டு இருக்கா அந்த இடத்துல நான் வேணா அவனை வந்து டிஃபீட் பண்ண முடியாமல் இருக்கலாம், என்கிட்ட அந்த பவர் இருக்கான், ஆனால் எனக்கு என்ன பண்ணன்னு தெரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்க. எல்லாமே என்ன பண்றான், அவன் கையில் ஒரு புல்லாங்குழல் எடுக்கிறாங்க. அந்த புல்லாங்குழலை ஊத ஆரம்பிக்க அதுலேருந்து வர சத்தம் வந்து எல்லா இதுல பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே அவன் இன்னும் உயிரோட இருப்பான் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்ட்டு இந்த இடத்துல ஜியாவை யாரை பற்றி வந்து பேசுறாரு. நெக்ஸ்ட் வந்து யூயிருமே இந்த புல்லாங்குழல் இசை கேட்க இருக்குது. ஸோ மாஸ்டர், இது மாஸ்டரோட ஃபீலிங் தான், அவர் வர போறாரா, நான் சீக்கிரமாக போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கோஸ்ட் விட்டு இந்த பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் இடம்னு பார்த்துட்டு அந்த இடம் கொஞ்சம் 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 அதிர ஆரம்பிக்குது. இந்த இடத்துல தான் வந்து வில்லனோட என்று இருக்கிற எல்லா சீடர்களும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இருக்கு. ஸ்டோன் வந்து வணங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாஸ்டர் உங்க வருகைக்காக காத்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஐசம் சொல்ற அவன் இன்னும் வந்து உயிரோடு இருப்பான் எதிர்பார்க்கல.
அந்த செங் அவன் உயிரோடு இருக்கா டூசாங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. டூசாங் லெவலா யுன்ஷெங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமா சியோயா நீ எப்படியாவது இங்கே தப்பிக்க பாரு, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா பார்த்தீங்கன்னா ஓகே மிஸ்டர் நான் கண்டிப்பாக சீக்கிரமாக தப்பிச்சு போறேன் வர்றதுக்குள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல அந்த யுன்ஷெங் அவரும் வந்து இறங்குவா இருப்பாங்க. இறங்கிட்டு ஜஸ்ட் ஒரு சின்ன காலடி எடுத்து வச்சு அந்த பவர் பயங்கரமா இருக்கும். இன்ஸ்டன்டா டெலபோர்ட் ஆகிற ஸ்பீடு வந்து போறாரு இந்த இடத்துல. அவரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துக்குள்ள வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல வர்ற அந்த அதிர்வே பயங்கரமா இருக்கு. அவரு மிஸ்டிக் க்ளவுட்ஸ் சேர்ந்து வந்து சேர்த்துட்டு ஸோ மிஸ்டிக் க்ளவுட்ஸ் எவ்வளோ டேமேஜ் ஆகி நான் எப்பயுமே பார்த்தது இல்லையே எவ்வளோ நாளா அப்படின்னு இருக்கா. இருக்கிற எல்லா சீடர்களும் வந்து கிராண்ட் மாஸ்டர் வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போதான் வந்து யுன்ஷெங் அப்படின்ற டைட்டில்கே மெயின் வில்லனே இந்த இடத்துல இறக்குறாங்க இந்த எபிசோட்ல. மெயின் அவர் வந்து மாஸ்டர் தயவு செஞ்சு நீங்க தான் நீதி வாங்கி தரணும், அந்த சியோயான் அவன் தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து ஸ்டோன் எல்டர் என்ன ஆச்சுங்க எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்டோன் எல்டர் பார்த்தீங்கன்னா வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சியோயான் அவன் மட்டும்தான், மோச்சவங்களோட டெத்துக்கு நீங்கள் வந்து நீதி வாங்கி தரணும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பேசிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அதற்காண்டி நான் சேர்ந்தவங்களாம் வந்து கூட்டு சேர்த்து நம்ம செட்டு வந்து அட்டாக் பண்ணி இந்த அளவுக்கு பெரிய டேமேஜ் ஏற்படுத்திருக்கான் மாஸ்டர். ஸோ இதை கேட்க போன என்னையுமே இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிட்டா நம்ம செட்டி அவமானப்படுத்துறா மாஸ்டர், நீங்கள் நீதி வாங்கி கொடுங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸோ ஜீமா அப்புறம் நம்ம ஜி அப்புறம் ஃபார்மா எங்கேயுமே கூட வரலன்னா ஐஸ் எம்பரர் நீ வந்து மெடுசாவில் கொல்லப்பட்டேன்னு கேள்விப்பட்டேன், எப்படி நீ உயிரோடு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. உடனே ஐஸ் எம்பரர் வந்து பேசுவார் இந்த இடத்துல. ஸோ நீ கூட தான் செத்துட்டேன்னு நான் நினச்சேன், நீ உயிரோடு தானே இருக்க அது மாதிரி தான் அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஸோ அந்த பையன் தான் ஹசியா இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஹீரோ வந்து சீனியர் யுன்ஷங்கு வந்து வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ நீ வந்து நல்ல பையனை தான் தெரிற, ஆனால் நீ கொஞ்சம் வீக்காக இருக்க. ஸோ என்ன நினச்சின்னு சொன்னால் ஸோ நீங்கள் இந்த எல்ரோட பேச்சை வந்து கேட்குறீங்கன்னா அப்புறம் நான் சொல்கிறத வந்து எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஸோ எனக்கு அவன் கேரக்டரை பற்றி தெரியும், அவன் கொஞ்சம் இதுவானவன் தான், அதனால அவனை பற்றி திடீர்னு அந்த இடத்துல நம்ம ஷேடோ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மிஸ்டிக் கிளவுட் செட்டுக்குள்ளே ஒரு டூசாங் இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவரும் சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து இந்த ஷேடோவை பார்த்தா நம்ம யூன்சங் வந்து கேட்பாரு, ஸோ எந்த ஃப்ராக்ஷன் சேர்ந்தவன், எந்த கான்டினென்ட், எந்த பிளேஸை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு வந்து இந்த கான்டினென்ட் தாண்டி ஒரு சில ஃப்ராக்ஷன் மட்டும் தெரியும்னா இவர் வந்து சொல்லுவார் ஷேடோ வந்து நான் உனக்கு அதை சொல்ல போகிறதில்ல, ஆனால் அவன்கிட்ட நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், நான் சொல்கிற வார்த்தைகளை மார்க் பண்ணிக்க, இந்த பையனை மட்டும் நீ தொட்டன்னு வச்சுக்க உன் மிஸ்டிக் கிளவுட் செட்டியை தரைக்குள்ளே புதைக்கிற அளவுக்கு, ஏன் உன் கான்டினென்ட்டையே மொத்தமாக அழிக்கிற அளவுக்கு பெரிய சக்தி ஒன்று அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து இப்போ சொல்லு, உன்கிட்ட பையனை தொட போறியா, அவனை அட்டாக் பண்ண வேணும்னு இருக்க. எனக்கு வந்து என்ன நடந்தாலும் என் வந்து பெருமைகள் தான் முக்கியம், மிஸ்டிக்களோட பெருமைகள் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உயிரோட போனால் தானே வந்து இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து சரி இங்கேருந்து கிளம்புற வேலையை பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம், என்ன நடந்தாலும் இங்கே தப்பிக்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேர் ஐஸ் எம்பர் நம்ம ஷேடோ ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணிட்டு இருக்க. இவன் சொல்கிறாங்க இவன் ரெண்டு பேரும் சேர்ந்தாலுமே வந்து அவனை தோக்கடித்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. ஃபைட் வந்து ஆரம்பிச்சது. ஸோ சியோயான பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தப்பிக்கிறதாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த பக்கம் பாம்பு பார்த்து அட்டாக் பண்ணி போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து என்னதான் இந்த இடத்துல நம்ம ஷேடோ நம்ம ஐஸ் எம்பர் ரெண்டு பேருமே வந்து யுன்ஷெங்கை தடுத்தாலும் யுன்ஷெங் ஒரு டூசாங். ஸோ அதனோட பவர் அல்டிமேட் லெவல் அந்த இடத்துல காட்டுறாங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஸ்வாட்ஸுமே கண்ட்ரோல் பண்ணி யுன்ஷெங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ பார்த்து தப்பிச்சிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு அவலி பைத்தான் மேலே ஏறி தப்பிச்சுக்கிட்டு அவன் வந்து இதில் அந்த பைத்தான் வந்து கீழே போண்டு ஒரு இது உத உதைக்க அந்த உதையில கீழே வந்துச்சு. ஸோ ஹீரோ வந்து கீழே வந்து முடியாம இருக்கு. அந்த பைத்தான் சரியான டேமேஜ். ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது சொல்லணும்னு தான் சொல்கிறேன், இல்லைனா வந்து உனக்கப்புறம் அதுக்கப்புறம் பேசவே முடியாது, உனக்கான வந்து மரணம் கொடுக்கணும்னா திடீர்னு நம்ம குட்டி போங்க அட்டாக் பண்ண போவோம். அவர் அசால்ட்டாக வந்து தடுத்து நிறுத்திட்டு முதல்ல ஒன்றா டீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சேர முடியாது. உடனே எக்கச்சக்க பாய்சனை கக்க ஆரம்பிக்க அவன் பார்த்தீங்கன்னா யூன்சங்க வந்து தப்பிச்சிடாங்க. ஸோ இந்த தொல்லையை முதல்ல நான் வந்து அடிச்சாகணும் போலே அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப அட்டாக் பண்ண போகுது. இப்போ என்ன பண்ணுறான், நம்ம குட்டி பாம்போட எலும்பு அப்படியே வந்து நொறுக்க ஆரம்பிக்கிறான் உள்ளே. அப்படியே அதுவும் வழியில முடியாமல் கத்துட்டு தயவு செய்து விட்டு சொல்லிட்டு இருக்க தூக்கி அடிச்சிடாங்க. இந்த இடத்துல அது மாதிரி எக்கச்சக்கல் வந்துருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பையன் யாராடி இதுக்கப்புறம் காப்பாற்றி அப்படின்னு ஹீரோ ஒன்றுமே முடியாமல் இருக்கான். ஸோ என்னடா நடக்குது வந்து சாக போகிறான்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நீ இந்த இடத்துல இருந்து டெத் விஷயம் தான் வாங்கி ஆகணும், நீ பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பார்த்தீங்கன்னா கொல்றதா கிட்ட வந்து போறாரு. இன்ஸ்டன்ட்டாக குறைஞ்ச திடீர்னு சைட்லேருந்து ஒரு பிரகாசமான லைட் எல்லாருமே என்னடா இந்த அளவுக்கு பார்த்துருக்க. அந்த இடத்துல வந்து பயங்கரமான ப்ரெஷர் அந்த இடத்துல பயங்கரமாக டார்க் லைட் வந்துட்டு இருக்க. உள்ள இருந்து ஏ கிழவனே நீ இன்னும் உயிரோட தான் இருக்க போல குயின் மெடுசா இறக்குவாங்க. இதை பார்த்தோன்னே குயின் மெடுசா அட்வான்ஸ் ஆகிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கா. குயின் மெடுசா இறங்கிட்டு ஸோ இதுக்கப்புறமா நீ இதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்டா கிழவா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பேசிட்டு வந்து வந்துருக்காங்க. மெடுசா குயின் சொல்கிறாங்க, ஸோ இதுக்கு மேலே போனால் என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும், என் கூட சண்டை போட ரெடியாக இருக்கியா அப்படின்னு கேட்குறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் அந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டுருங்க. ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஜஸ்ட்டு இமேஜின், ஸோ ஹீரோ இப்போ வந்து பீக்கில் வந்து ஒரு டூ ஜோனில் வந்து கரண்ட்டில் இருக்கான். சப்போஸ் இன்கேஸ் வந்து சப்போஸ் ஏதாவது டைம் ட்ராவல் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து வந்து டைம் அந்த டைம்லைனே ஒட்டச்சிக்கிட்டு இருந்து டூ ஜான் சியோயான் மட்டும் இப்போ இந்த இடத்துல இறங்கியிருந்தான் அப்படின்னா என்ன நடந்திருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, யுன்சிங் அசால்ட்டாக ஒரு போர்டில் தூக்கி போட்டு ஒரே ஒரு ஆங்கிரி பத்தாலோட்ஸ் போட்டு மொத்த செட்டையுமே வந்து அடிச்சு பண்ணாங்க. ரெண்டே அட்டாக்ல இருந்த எட்டமே தெரியாத அளவுக்கு வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறான். இதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் போக போக வந்து ஒவ்வொரு சீனும் அந்த அளவுக்கு கொடூரமாக வந்து இருக்குது. நான் இப்போ தான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து இது எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸோ நான் ஆக்சுவலி ஹீரோ கரண்ட் ஹீரோ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தலைவன் மட்டும் வந்து இது உள்ளே வந்திருந்தான் அப்படின்னா அங்கே நடக்கிற சம்பவமே வேறு மாதிரி இருந்திருக்கான். ஓகே, இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிருக்கேன். நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போனீங்கன்னாவே அதுக்குள்ளேயே வந்து வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் இருக்குது. நிறைய பேர் கேட்டீங்க, மறக்காமல் தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், வேணா மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் கொடுத்துட்டு போங்கப்பா.